அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது DELUSION என்று அழைக்கக்கூடிய கற்பனை எண்ணத்தினுடைய நான்காம் பாகம். இதில் delusion brain balanced on a slight point and is likely to be turned over at any moment. அதாவது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மூளை தன்னுடைய நிலையை த தக்க வைத்து கொண்டிருக்கிறது, எந்த நேரம் வேண்டுமானாலும் திரும்பிவிடும் என்று எனக்கூடிய ஒரு கற்பனை நிலை. அதாவது மூளை எப்போனாலும் திரும்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு கேம்பரா ஒற்றை மருந்து. DELUSION பிரைன் is cracking, ஒரு கிராக் சத்தம், அதாவது ஒரு விரி பிளவுபடுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு நக்ஸ்மோஸ்கட்டா ஒற்றை மருந்து. DELUSION பிரெயின் டீகேயிங், அது அழுகிய நிலையில் அது சிதைந்து போகக்கூடிய தன்மையை அடைந்திருப்பதாக ஒரு கற்பனை எண்ணம். அதுக்கு குரோட்டாலஸ் ஹாரிடஸ் ஒற்றை மருந்து. DELUSION பிரெயின் டிசால்விங், அதாவது கரைந்து போவது போன்ற, மூளையானது கரைந்து போவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு கல்கரியா கார்ப் ஒற்றை மருந்து. Delusion brain as if far from the skull, too far from the skull, அதாவது தன்னுடைய மூளையானது மண்டை ஓட்டிலிருந்து மிக அதிக தூரத்தில் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஸ்டாபிசாக்ரியா ஒற்றை மருந்து. அது அதே போன்று DELUSION பிரைன் இன் ஃபாக், தன்னுடைய மூளையானது ஒரு மூடு பனியால் சூழ்ந்திருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு சல்ஃபர் ஒற்றை மருந்து. Delusion brain made up of glass, தன்னுடைய மூளையானது கண்ணாடியில் செய்யப்பட்டிருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு டிஜிட்டாலிஸ் ஒற்றை மருந்து. DELUSION பிரெயின் is hard, தன்னுடைய மூளையானது மிகவும் இறுக்கமடைந்து இருப்பது போன்ற ஒரு கற்பனை உணர்வு. இதுக்கு மெசிரியம் ஒற்றை மருந்து. DELUSION பிரெயின் is moving, தன்னுடைய மூளையானது நகர்வது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு சைக்ளாமென் ஒற்றை மருந்து. DELUSION ஸ்டொமக் பொசஸ் பிரெயின், அதாவது தன்னுடைய இரைப்பை மூளையை பெற்றிருப்பது போன்ற, அதாவது மூளையினுடைய மூளையை வந்து தன்னுடைய இரைப்பை ஆக்கிரமித்து போட்டிருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அக்கோனைட் ஒற்றை மருந்து. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்த ஒரு வேகோஃபோபியா பேஷண்ட், அதாவது அவங்களுக்கு வாகனத்தை ஓட்ட முடியாது, வாகனத்தை ஓட்டுவதென்றால் பயம், வாகனம் ஓட்டினால் விபத்து நடந்து விடுமோ என்ற பயம். அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு அந்த மாதிரி இருந்த பேஷண்ட்டுக்கு நான் வந்து இந்த ரூப்ரிக், அவங்க சொன்ன மிக மிக முக்கியமான ரூப்ரிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெர்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய எல்லா எண்ணங்களுமே எல்லா எண்ணங்களுமே என்னுடைய வயிற்றிலிருந்து வருவது போன்ற ஒரு எண்ணம் இருக்குது. எனக்கு வந்து எனக்கு பயமே எல்லாமே வயிற்றுலேருந்து தான் வருது, எல்லா கமெண்ட்ஸும் எனக்கு வயிற்றுலேருந்து தான் வருது அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக சொல்லிட்டாங்க. நம்ம ஃபஸ்ட் இயர்லேயே நம்ம அதை படிச்சிருப்போம். இந்த ஒரு குறிப்பிட்ட ரூப்ரிக் அவங்க நம்ம மெட்ரியா மெடிக்கல் அக்கோனைட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ நான் அந்த பேஷண்ட்டுக்கு அக்கோனைட் கொடுத்துருந்தேன். அக்கோனைட் ஒன்னமில் கொடுத்தேன். மிக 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 விரைவாக, கிட்டத்தட்ட அவங்க மூணு மாதம் வண்டியவே எடுக்கலை.
இந்த அக்கோனைட் ஒன்னம்ல கொடுத்த அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க தெருக்குள்ளே ஓட்ட ஆரம்பித்தாங்க. அப்புறம் அடுத்த வந்த நாட்களில் வந்து முழுமையாக ரோட்டில் ஓட்டுற அளவுக்கு அவங்களுக்கு பயம் முற்றிலுமாக போயிடுச்சு. அடுத்து delusion brain is smaller than skull. தன்னுடைய மூளையானது ஸ்கல்லை காட்டிலும் மிகச் சிறியதாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை உணர்வு. இதுக்கு அக்கோனைட் குளோனைனம் ரெண்டே ரெண்டு மருந்துகள். Delusion பிரெயின் ஹேஸ் சாஃப்டனிங். தன்னுடைய மூளையானது மிகவும் மென்மையானது போன்ற ஒரு கற்பனை உணர்வு. இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம், அப்போ அப்ரோட்டனம், கேனபிஸ் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion பிரெயின் is wobbling. தன்னுடைய பிரெயின் தன்னுடைய மூளையானது தள்ளாடுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு ஆர்சனிக்கம் ஆல்பம், சைக்ளாமென், ஸ்பைராந்தஸ் போன்றவை முக்கியமான மருந்துகள். இது போன்று நீங்கள் ஒரு டெலியூஷன் பகுதியில் பிரெயினில் ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.